பாஜகவை விமர்சிக்காம பாஜகவுக்கு எதிரான கூட்டணின்னு வசனம் பேசுகிறார் கொடநாடு புகழ் பழனிசாமி. பதவி சுகத்தை அனுபவிக்க நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட் தேர்வு எழுத வச்சார். மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரிச்சார். அது மட்டுமல்ல, எந்த விவசாயி பாதிக்கப்படுகிறார் நான் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன்னு உழவர்களோட துயரத்தை பார்த்து ஏகடையம் பண்ணி பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகம் செய்தவர் தான் பழனிசாமி. குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சார். அதுல எந்த முஸ்லீமும் பாதிக்கப்படல அப்படிங்கிறாரு. அட்டார்னி ஜெனரல் மாதிரி லா பாயிண்ட் எல்லாம் பேசுறாரு இப்ப பழனிசாமி. பாஜக கொண்டு வர எல்லாத்தையும் ஆதரிச்சு அவங்க பாதம் தாங்கியா இருந்து மோடி அமித்ஷா இரட்டையருக்கு பௌசா பல்லக்கு தூக்கிய தமிழ்நாட்டு துரோகிதான் பழனிசாமி. இப்ப புதுசா தமிழ்நாட்டை மீட்க போறாராம். இதை கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க. பாஜக இருந்து சிறுபான்மை மக்களை காக்க போறாராம். இதை கேட்டு சிறுபான்மை மக்கள் சிரிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுக, தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அதோட சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள பாமகன்னு இந்த மக்கள் விரோத கூட்டத்தை தோற்கடிச்சாகணும்.